அல்ஹம்துலில்லாஹ், காபாவினுடைய உள்பகுதிக்கு இப்போ நம்ம வந்துட்டோம். இப்போ நம்ம தவாஃபை ஆரம்பிப்பதற்கு முன்னால் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த கூட்டம் நிறையா இருக்கும். அந்த கூட்டத்துக்கு நடுவுலையே காபாவுக்கு எவ்வளோ நெருக்கமாக போக முடியுமோ அவ்வளோ நெருக்கமாக நம்ம போயிடணும். அப்படியே போய்கிட்டே அஸ்வத்துக்கல்கிட்ட வந்துடணும். இந்த பாருங்க, நம்ம வந்துட்டோம் இப்போ அஸ்வத்துக்கல்கிட்ட. இப்போ அஸ்வத்துக்கல்ல தெரியுது பார்த்தீங்களா? இந்த அப்படியே ஃபுல்லாக இந்த மூலையில் மட்டும் பாருங்கள், கோல்டு கலரில் வித்தியாசமாக தெரியும். அதுக்கு கீழே தான் அஸ்வத்துக்கல் பதிக்கப்பட்டிருக்குது. போலீஸ் நிற்கிது பாருங்கள். நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். இதுதான் அஸ்வத்தினுடைய கல். அந்த ரவுண்டாக இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல தான் இந்த அஸ்வத்து கல்லில் இருந்து தான் ரசூல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அஸ்வத்து கல்லை தொட்டு முத்தமிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம அந்த இடத்துக்கு இப்போ பக்கத்தில் போக முடியாது. ஏன்னா மக்கள் அந்த இடத்துல மட்டும் ரெண்டாயிரம் மக்கள் நிற்பாங்க, போக முடியாது. ஆனால் நம்ம இங்கே இருந்துக்கிட்டே நம்ம தவாப்பை ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த அஸ்வத்துக்கல்லை தொடுற மாதிரியே நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு கையை உயர்த்தி பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்லி நான் முதல் தவாஃபை ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், ஆரம்பித்தாச்சு. காபாவினுடைய வாசல் பகுதியை பார்க்குறோம். இங்கே நம்ம நம்மளுடைய துவாக்களை அதிகப்படுத்திடணும். நம்ம இங்கே சுத்த சுத்த எவ்வளோ துவா கேட்குறோமோ அத்துணை துவாக்களும் கபூலாகிறோம். எத் என்னென்ன துவாக்கள் அரபிகளில் தெரியுமோ அதிக அதிகமாக அரபிகளில் கேளுங்க. அரபிகளில் தெரியலை அப்படின்னா நம்மளுடைய தாய்மொழியில் நமக்கு வேண்டியதை நம்ம அதிகமாக கேட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த மூளையை பார்க்குறோம். இந்த மூளை வந்து இதுதான் நம்ம அஸ்வத்துக்கல்லேருந்து முதலாவதாக வரக்கூடிய முதல் மூளை. ஈராக்கினுடைய தேசத்தை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஈராக்கினுடைய மூளை என்று சொல்லுவாங்க. பாருங்கள், இந்த முதல் மூளைக்கு இப்போ நம்ம வந்துட்டோம். இப்போ அப்படியே நம்ம துவா ஏன் இந்த மூளையை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா இது காரணம் இருக்குது. இப்போ அடுத்தடுத்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இந்த மூளை முதல் மூளை, இந்த முதல் மூளையை கடந்து இரண்டாவது மூளைக்கு நம்ம போயிட்டுருக்குறோம். காபாவை சுற்றி அப்படியே இரண்டாவது மூளைக்கு இப்போ நம்ம பக்கத்தில் நெருக்கமாக போவோம். அந்த மூளை எந்த தேசத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அது ஷாமினுடைய தேசத்தை பார்த்து கொண்டிருக்கு. இந்த பாருங்கள், இந்த மூளை வந்து ஷாமினுடைய தேசத்தினுடைய மூளையை பார்த்து கொண்டிருக்கு. இது இங்கேயும் நம்ம கே குறிப்பிட்ட துவாக்களை கேட்டுக்கலாம். அரபியில் நம்மளுடைய தமிழ் துவாக்களையும் கேட்டுக்கலாம். இப்போ இந்த இடம் வந்து பார்த்திங்களா, இந்த மூளை வந்து மூன்றாவது மூளை. இந்த இடத்துக்கு மட்டும் தனியாக கோல்டு கலர் பட்டி அடிச்சிருக்காங்க பாருங்கள். இந்த மூளை எந்த தேசத்தை பார்த்துக்கிட்டு இருக்குன்னா யெமனிய மூளைன்னு சொல்லுவாங்க. யமன் தேசத்தை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மூளை. இதை மட்டும் ஏன் தனியாக கோல்டு கலரில் வச்சுருக்கிறாங்க அப்படின்னா, இந்த இடத்துலேருந்து நம்ம அஸ்வத்து கல் வாரம் வரை நம்ம வேறு எந்த துவாவும் கேட்கக்கூடாது, எந்த இதுவுமே ஓதக்கூடாது. ஒரே ஒரு துவாவை தவிர ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்த வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்த வக்கின்னா அதாபன்னா என்று சொல்லக்கூடிய இந்த துவாவை மட்டும் அதிக அதிகமாக ஓதிக்கிட்டே வரணும். ஓதிக்கிட்டே இப்போ நம்ம வந்துட்டோம். இந்த அஸ்வத்து கல்லினுடைய இந்த இடத்துக்கு வந்தாச்சு. நம்மளுடைய முதல் ரவுண்டு முடிஞ்சிருச்சு. தவாஃபினுடைய ஏழு ரவுண்டில் முதல் ரவுண்டை நம்ம முடிச்சிட்டோம். அஸ்வத்து கல்லுக்கிட்ட வந்துட்டோம். இப்போ இந்த இந்த அஸ்வத்து கல்லினுடைய மூளை எந்த தேசத்தை நோக்கி கொண்டிருக்குது அப்படின்னா, பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா, அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வாழக்கூடிய இந்திய தேசத்தை தான் இரா இந்த இந்திய தேசத்தை தான் இது பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த மூளை இந்திய தேசத்தை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய.
முதல் ரவுண்டை முடிச்சிட்டோம். அடுத்து அதே மாதிரி இரண்டாவது ரவுண்டை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அஸ்வத்து கல்லை பார்த்து கையை உயர்த்தி ஃபஸ்ட் ரவுண்டுக்கு பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் சொன்னோம். இப்போ இரண்டாவது ரவுண்டு சுற்றும் பொழுது அல்லாஹு அக்பர் மட்டும் சொல்லி நம்ம ஆரம்பிக்கிறோம். அப்படியே முதல் மூளை, இரண்டாவது மூளை, மூன்றாவது மூளை என்று முடித்து நான்காவது அஸ்வத்து கல்லிட்ட வந்தால் இரண்டு ரவுண்டு முடிஞ்சிடும். இப்படியே நம்ம ஏழு ரவுண்டை முடித்ததற்கு பிறகு ஒரு தவாஃப் முடிவடைஞ்சிரும். இன்ஷா அல்லாஹ் மீதமுள்ள வீடியோ இன்னும் இரண்டு தினங்களில்.